வணக்கம். இன்னைக்கு வீடியோல கடவுள் ஒவ்வொருத்தரோட கஷ்டத்தையும் கவலையும் போக்குறதுக்கு சில அற்புத நாட்களை நமக்கு அமைச்சு தருவார். அதன்படி ஒரு அருமையான யோகமுள்ள நாள், பனிரெண்டு வருஷத்துக்கு பிறகு ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை, பெரிய சிக்கல் தீர்றதுக்கு ஒரு யோகமான கிரக சேர்க்கை யோகமான இடத்துல நடக்குது. அது என்னைக்கு நடக்குது, எங்க நடக்குது, எந்த ராசிக்கு அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. அது எந்த ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு தான் இந்த அற்புதமான நாள். உங்க ராசிநாதனான சுக்கிரனும் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்திற்கும் ஆசை நிறைவேறும் இடத்திற்கும் அதிபதியான குருவும் ஒன்றாக இணைகிறார்கள். எங்க இணைகிறாங்கன்னா இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில். தனகாரகன்னா பன்னெண்டு ராசிக்குமே குருதான். உங்களுக்கு தனகாரகன் குரு தனஸ்தானத்திலேயே வந்து அமருகிறார். கண்டிப்பாக உங்களுக்கு தன வரவு அதிகரிக்கும். சுக்கிரன் என்பவர் உங்கள் ராசிநாதன், அவர் தனஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு தன வரவில் இருந்த தடை நீங்கும். பனிரெண்டு ராசிக்குமே கலத்திர காரகன் அப்படின்னா யாரு? சுக்கிரன் உங்க ராசிநாதன் தான். தேவகுரு அப்படின்னா அவர்தான் குரு பகவான், அசுர குரு என்றால் அவர்தான் சுக்கிரன். அப்ப இரண்டு குருமார்களும் உங்களுக்கான குடும்பஸ்தானத்தில் அமர்கிறார்கள். கலத்திரத்தையும் மாங்கல்யத்தையும் ஒருவருக்கு சுப நிகழ்ச்சியையும் நடத்தக்கூடிய இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றாக இணையும் பொழுது உங்களுக்கு குடும்பம் அமையும். கோடிக்கணக்குல ஒருத்தருக்கு பணம் வரணும்னா குரு நல்லா இருக்கணும், ஒருத்தருக்கு லட்சத்துல பணம் வரணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஜோதிடத்துல நவ கிரகத்துல ரெண்டு கிரகம் தான் பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம், ஒண்ணு சுக்கிரன், இன்னொன்னு குரு. இந்த ரெண்டும் ஒன்றாக இணையுது. அதுல பதினோராம் இடமான லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடத்திற்கு அதிபதி யாரு? குரு பகவான். அவர் தனஸ்தானத்துல இருக்கார். அப்ப இரண்டாம் இடமும் பதினோராம் இடமும் சம்பந்தப்படும் பொழுது அங்கே மகாதன யோகம் ஆக்டிவேட் ஆகும். இன்னொன்னு மகாதன யோகம் வெறுமன ஆக்டிவேட் ஆயிடுமா அப்படின்னா அங்கே ராசிநாதன் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான பண வரவில் இருந்த சிக்கல் நீங்கிவிடும், திருமண தடை நீங்கிவிடும். இந்த ரெண்டும் இந்த காலகட்டத்துல கட்டாயம் நடக்கும். உங்களுக்கு இதுல ஒண்ணு வேணுமா, ரெண்டும் உங்களுக்கு தேவையாங்கிறத நீங்க தான் முடிவு செஞ்சுக்கணும். நிறைய நான் பல கிரக சேர்க்கைகளை பார்த்துட்டேங்கன்னு சில பேர் அழுத்துக்கிட்டு பேசுவாங்க. எத்தனை கிரக சேர்க்கையை பார்த்து பல பேர் ஜெயிச்சிருப்பாங்க. நம்ம ஊர்ல நம்ம மக்கள் கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு. ஒரு லாட்டரி வாங்குறாங்க, அல்லது ஒரு ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றாங்க, இல்ல ஏதாவது ஒரு பொருளை வாங்கி அதிக விலைக்கு வித்துடுறாங்க. லாபம் வந்துட்டா ஜெயிச்சுட்டா சொல்றது இல்லை, ஆனா தோத்துட்டா கஷ்டமானா மட்டும்தான் சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதிரி பல அரிய கிரக சேர்க்கைகளை பயன்படுத்தி வெற்றி பெற்றவர்கள் பல்லாயிரம் பேர் நாட்டுல உண்டு.
ஒண்ணும் இல்ல, கடந்த சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அரிய கிரக சேர்க்கை வந்துச்சு. அப்ப இதே மாதிரி நான் ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன். அந்த பரிகாரம் நான் சொல்லி செஞ்ச நூறு சதவிகித நபர்களுக்கும் வெற்றி கிடைச்சது. அவர்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை, முன்னேற்றத்தை சந்திச்சாங்க. இன்னைக்கு அவங்க அத்தனை பேரும் நன்றியோட நினைவு கூர்றாங்க. அவர்கள் அந்த அளவுக்கு வளர்ச்சி இன்னைக்கு வாழ்க்கையில உயர்ந்த இடத்துல இருக்காங்க. ஒவ்வொருவரும் போன் பண்ணி நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன், இந்த மாதிரி தொழில வளர்ந்துட்டேன், இவ்வளவு இடம் வாங்கி நான் விற்பனை செய்யறேன், நான் வெளிநாட்டுல இருக்கேன், எனக்கு வந்து கிரீன் கார்டு கிடைச்சிருச்சு, நான் சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டேன், திருமண தடையில நாற்பது வயசுலதான் உங்களை வந்து சந்திச்சேன், இன்னைக்கு நான் திருமணமாக்கி குழந்தையோட நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்ற ஒவ்வொருவரும் சொல்றது ஒரு அற்புதமான ஒரு அருமையான கிரக சேர்க்கை அப்ப வந்துச்சு. அதே மாதிரி ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை, திருமண தடை, திருமண வாழ்க்கையில இருக்க சிக்கல், நல்லா வயசாயிடுச்சிங்க வரனே வரல, அல்லது திருமணம் நின்னு போச்சு, அல்லது உங்க குழந்தைங்க கல்யாணத்துக்கு சம்மதிக்கல, திருமணத்துக்கு அவங்க சம்மதமே சொல்ல மாட்டாங்க, ஏதோ ஒரு காரணம் சொல்றாங்கன்னா அவர்கள் எல்லோருக்கும் நல்ல திருமண வரன் அமைவதற்கும் திருமணம் உடனே நடைபெறுவதற்கும் இந்த நாள் தான் யோகம் உள்ள நாள், அதிர்ஷ்டம் உள்ள நாள். வாழ்க்கையை மாற்றும், பண வரவில் இருந்த சிக்கலை சரி செய்யும். நான் கொடுத்த பணம் வரல, நான் உதவி செஞ்சதுக்காக தான் நான் கொடுத்தேன், கஷ்டம்னு வந்து கேட்டாங்கன்னு கொடுத்தேன், கவலைன்னு வந்தாங்க, கண்ணீர்னு வந்தாங்க, ஜாமீன் போட்டேன், கேரண்டர் போட்டேன், அல்லது என்னை ஏமாத்தி என் சொத்தை அபகரிச்சு அவங்க கைப்பற்றிட்டாங்க, அந்த மாதிரி எல்லாம் சிக்கல்ல இருக்கிறவங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும், நியாயம் கிடைக்கும். கடவுள் உங்களுக்கு நியாயத்தை வழங்குவார், உங்களுக்கான உண்மையை உங்கள் பக்கம் இருந்து பெற்று தருவார், நீதி கிடைக்கும். உங்களோட குடும்ப வாழ்க்கையில் சிக்கல் இருக்கு, நீதிமன்றத்துல வழக்கு நடக்குதா, அது கண்டிப்பாக நல்ல தீர்ப்பு வரும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவீர்கள். எப்ப பார்த்தாலும் குடும்பத்துல ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு இருக்குன்னா அந்த சண்டை சச்சரவு விலகி ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வார்கள், விட்டு கொடுத்து செல்வார்கள். அந்த எண்ணத்தை இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு தரும். என்னால கடன் கட்டவே முடியல, என் பணமே பல லட்சம் வெளியில இருக்கு, பல கோடிகள் வெளியில இருக்கு, ஆனா என்னால இன்னைக்கு நாலு பேருக்கு பதில் சொல்ல முடியல, அல்லது எனக்கு பண வரவுக்கான வழி இல்லை, அல்லது நான் கடன் கட்டுற அளவு அதிகம், எனக்கான வருமானம் கம்மி அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருவருக்கும் உங்கள் வருமானத்திற்கான வழி பெரிய அளவில் காண்பிக்கப்படும். உங்களுக்கு வருமானத்தின் அளவு உயரும். அதன் வழியாக கடன் முழுவதுமாக தீருங்கிற நம்பிக்கை இந்த கிரக சேர்க்கையில உங்களுக்கு கிடைச்சிடும். நான் வந்து இந்த கிரக சேர்க்கையில கடன் முழுசா தீரும்னு கூட சொல்லல, அதற்கான வழி கிடைச்சிடும். கடவுள் உங்களுக்கான கஷ்டத்தை தீர்ப்பதற்கும் கவலையும் உங்கள் கண்ணீரை கடவுள் துடைப்பதற்கான வழியை காண்பித்து விடுவார். அதை சரியாக பயன்படுத்திக்கிங்க. இந்த மாதிரி சில கிரக சேர்க்கைகள் வந்து எல்லா நேரத்திலும் வருவதில்லை. அந்தந்த கிரக சேர்க்கையை சரியாக பயன்படுத்திட்டே தான் இருக்கணும். நம்ம சொல்லலாம், நான் நிறைய பரிகாரம் செஞ்சேன், நான் நிறைய ஜாதகம் பார்த்தேன், நிறைய கோவில்களுக்கு போனேன், எனக்கு நடக்கல, இது மட்டும் நடந்துருமான்னு கூட உங்களோட வேதனையில உங்களுக்கு நெகட்டிவா தோணலாம். ஆனா நமக்கு உடம்பு சரியில்லை, ஒரு ஆஸ்பத்திரிக்கு போறோம், அங்க சரியாகல, அல்லது அந்த மருந்து மாத்திரையினால நமக்கு குணமாகல, நம்ம அப்படியே விட்டுறதில்லை. அடுத்த மருத்துவமனைக்கு போய் அல்லது அடுத்தது ஏதாவது ஒரு டெஸ்ட் பண்ணி நம்ம என்னன்னு கண்டுபிடிக்க முயற்சி செய்யறோம். அது போலதான் அரிய கிரக சேர்க்கைகள் அற்புதமான காலங்கள் வரும் பொழுது நம்ம அதை பயன்படுத்த முயற்சி செய்யணும். நம்ம வந்து இந்த நாளை பயன்படுத்திட்டா போதும். அப்ப பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம்னா சுக்கிரனும் குருவும். சுக்கிரனோட அதிபதி யாரு? இயற்கையாகவே அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பதினாறு செல்வங்களையும் தன்னுள் வைத்திருக்கக்கூடிய தாய் மகாலட்சுமி தான் செல்வத்தின் அதிபதி. பதினாறு செல்வங்கள்ல தான் குழந்தை செல்வம், எனக்கு விவசாய பூமி வேணும், வண்டி வாகனம் வேணும், வேலை வேணும், பதவி வேணும், அல்லது திருமண தடை நீங்கணும் அப்படின்னு நீங்க கேட்கக்கூடிய எல்லாமே இந்த அஷ்டலட்சுமிகளுக்குள்ளதான் இருக்கு. அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கு அதிபதி அஷ்டலட்சுமி. பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்னு வாழ்த்துறதுக்கு உண்டான அந்த பதினாறு செல்வத்துக்கும் அதிபதி தான் அஷ்டலட்சுமி. ஒரு லட்சுமிக்கு இரண்டு செல்வம் வீதம் எட்டு லட்சுமிக்கும் இரண்டு செல்வம்னா பதினாறு செல்வங்கள். அதனாலதான் சைவம் வைணவம் எந்த ஆலயமா இருந்தாலும் ஆலயத்தின் தலைவாசல்ல மேலே இரண்டு யானைக்கு நடுவே கஜலட்சுமியை நம்ம அங்கே அமைய வைத்திருக்கோம். ஏன்னா லட்சுமியின் அருள் இருந்தால்தான் செல்வம் வெளியில வரும். நீங்க கருவறையில இருக்கக்கூடிய மூர்த்திகள் இறைவன் எந்த திருமேனியாக இருந்தாலும் நீங்க வழிபாடு செய்யலாம், கேட்கலாம். ஆனா அங்கே ஏன் லட்சுமி அமர்ந்திருக்கார்? அந்த லட்சுமி தான் அதை கொடுக்கிற அதிகாரம் இருக்கு. ஒரு முறை குபேரன் தங்கிட்டு இருக்கிற பணம் எல்லாம் அழிஞ்சு போச்சு, முடிஞ்சிருச்சுன்னு போய் சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறார். அப்போ சிவபெருமான் சொல்றார், உங்களோட தவ வலிமையை நான் பாராட்டுறேன், ஆனா செல்வத்தை கொடுக்கக்கூடிய சக்தி மகாலட்சுமியிடம் இருக்கு, அதனால நீங்க அவங்கள நோக்கி தவம் இருங்க, உறுதியாக உங்களுக்கு செல்வம் கிடைக்குன்னு. அப்ப குபேரன் மகாலட்சுமியை நோக்கி தவம் இருக்கிறார். மகாலட்சுமி அவர் தவத்தை பாராட்டி அவங்க முன்னாடி காட்சி தராங்க. உனக்கு அழியாத செல்வம் உனக்கு வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப குபேரன் கேட்கிறார், அப்ப எல்லா செல்வமும் நான் கொடுக்கலான்னு வந்துட்டா உங்களை எப்படி வந்து வரவங்க நினைவு கூறுவாங்க? அப்ப லக்ஷ்மி சொல்றாங்க, எந்த செல்வத்தை என்னிடமிருந்து யார் பெற்றாலும் நீங்கள் யாருக்கு கொடுத்தாலும் அந்த வாங்கும் அந்த நொடி பொழுதாவது என்னை மனதில் நினைக்கும் ஒவ்வொருவருக்கும் அந்த செல்வம் தங்கும்னு. அதனாலதான் நம்ம வந்து வரலட்சுமி நோன்பு கொண்டாடுறோம், திருவிளக்கு பூஜை செய்யறோம், மகாலட்சுமி பூஜை செய்யறோம், லட்சுமி குபேர பூஜை செய்யறோம். புதுசா வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுனா கணபதி ஹோமத்தோட சேர்ந்து லட்சுமி ஹோமம் செய்யறோம், லட்சுமி வழிபாடு செய்யறோம். எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த கோவில்ல இந்த இறைவனை வழிபட்டால் லட்சுமி கடாட்சம் கிடைக்கும்னு சொல்றதும் அதனாலதான். ஆனா இந்த நாளில் லக்ஷ்மி அதிபதியாக கொண்ட சுக்கிரனின் அதிபதியாக இருக்கும் நீங்க ரிஷப ராசிக்காரர்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்வது உங்களுக்கான திருமண தடையையும் உங்கள் செல்வ வருவதில் இருக்கும் தடையையும் நீக்கும், உங்கள் கடன் தீர்வதற்கான வழி கிடைக்கும். உங்க பணம் எங்க போய் சிக்கியிருந்தாலும் எப்படி சிக்கியிருந்தாலும் சரி, சில பேர் ஃபாரெக்ஸ் கிரிப்டோன்னு வித்தியாசம் தெரியாம எதுல பணம் போட்டோம்னு தெரியல, அங்கீகரிக்கப்படாத டீலர்கிட்ட எல்லாம் பணம் போட்டு ஏமாந்துருப்பாங்க.
அந்த மாதிரியான விஷயத்துல கூட உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கீங்க, வழக்கு நடக்குதுனாலும் உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வரும். உங்களுக்கிட்ட இருந்து தொலைந்து போன பொருட்கள், களவாடப்பட்ட பொருட்கள், அபகரிக்கப்பட்ட பொருட்கள் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். திருமண தடைங்கிறது எதனால ஏற்படுது அப்படின்னா, குருவோட ராகு இருந்தாலோ குருவோட கேது இருந்தா, ராசி அல்லது லக்னத்துல ராகு அல்லது கேது இருக்கிறது, குரு சனி சேர்க்கை இருக்கிறது, சூரியன் சுக்கிரன் சேர்ந்திருப்பதோ அல்லது சூரியனோடு செவ்வாய் சேர்ந்திருப்பது, இது எல்லாமே திருமண தடைக்கான கிரக அமைப்பு. நிறைய பேருக்கு பத்திரிக்கை அடிச்சு மண்டபம் பேசி பத்திரிக்கை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஜவுளி எல்லாம் எடுத்த பிறகு கூட திருமணம் நின்று போயிருக்கும். அந்த மாதிரியான எல்லா தடைகளையும் நீக்கிறதுக்கு இந்த கிரக சேர்க்கையை பயன்படுத்திக்கிங்க. மகாலட்சுமிக்கு பிடித்த நாள்னா வாரத்துல ஒரு நாள் நான் லட்சுமியை வழிபாடு செய்யணுங்க அப்படின்னா நீங்க எப்பவும் வெள்ளிக்கிழமையில வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையான மத்தியானம் ஒரு மணில இருந்து ரெண்டு மணிக்கு மகாலட்சுமி வழிபாடு செய்யற எல்லாருக்குமே லட்சுமி கடாட்சம் பெருக ஆரம்பிக்கும். அப்ப வாரத்துல ஒரு நாள்னா வெள்ளிக்கிழமை, மாதத்துல ஒரு நாள் நான் லட்சுமியை வழிபாடு செய்யணும்னா பௌர்ணமி. ஏன்னா பௌர்ணமி என்பது பெருகும் விஷயங்களுக்கு, வளரும் விஷயங்களுக்கு நமக்கு பெரிய அளவில் பலனை தரும். அதிலும் லக்ஷ்மிக்கு விசேஷ நாள்ங்கிறது மாதத்தில் ஒரு நாள்னா பௌர்ணமி, வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை. அப்ப பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, ஆடி மாத வெள்ளிக்கிழமை இன்னும் விசேஷம். இது எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய ஆகஸ்ட் எட்டாம் தேதி உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல நீங்க திருமண தடைக்கான பரிகார ஹோமத்துல கலந்து கொள்ளும் எல்லா நபருக்கும் திருமண தடை நீங்கிடும். ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் பல நபர்கள் கலந்துக்கிறாங்க, திருமண தடை நீங்கிடுது. அப்ப இந்த கிரக சேர்க்கையில விசேஷமான நாள்ல ஆடி வெள்ளி, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி விரத நாளும் இருக்கு. அப்ப இது பெரிய அளவிலான பலனை தரும். எப்பேற்பட்ட திருமண தடையும் நீங்கும். நீங்க காளகஸ்தி போய் பரிகாரம் செஞ்சிருக்கலாம், திருமணம் சேரி போயிருக்கலாம், திருப்பாம்பரம் போயிருக்கலாம், திருப்பைஞ்சீலி போயிருக்கலாம், ராமேஸ்வரம் போய் திலக்கோமம் பண்ணிருக்கலாம், அல்லது கொடுமுடி பவானியில வாழை மரத்துக்கோ ஆலமரத்துக்கோ தாலி கட்டி வெட்டி இருக்கலாம், அல்லது இதே ஹோமத்துல நீங்க சம்பந்தப்பட்ட நபர் வராம கூட வந்து கலந்திருக்கலாம். ஆனால் சம்பந்தப்பட்ட நபர் நேர்ல வரும் பொழுது மகாலட்சுமியின் மாலையை இந்த ஆலயத்துல அவங்க கழுத்துல போட்டு ஹோமம் பண்ணுவாங்க. இந்த ஹோமம் செய்யும் பொழுது நீங்க அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில ஒன்னா காட்சி தரக்கூடிய உன்னதமான ஆலயம். அதனாலதான் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோயில்னு பேர். இந்த கோவிலை ஐம்பத்தி இரண்டாவது சக்தி பீடமாக பக்தர்கள் கருதுகிறார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தில் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி ஆடி நான்காவது வெள்ளிக்கிழமை, அதாவது ஆடி இருபத்தி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமையில பௌர்ணமியும் கூடி வர அந்த நாள்ல நடைபெறும் திருமண தடையை நீக்கும் கடைசி பரிகாரம். எதனாலன்னா ஜோதிட சாஸ்திரத்திலும் முன்னோர்களும் சித்தர்களும் யோகிகளும் சொன்னது இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமம் தான் திருமண தடைக்கான கடைசி பரிகாரம். இந்த பரிகாரத்தில் கலந்து கொள்ளும் நபர்களுக்கு திருமண தடை உடனடியாக நீங்கியதை நம்ம அனுபவமா ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இந்த ஹோமத்தில் சம்பந்தப்பட்ட நபர் வரும் பொழுது மாலை, மகாலட்சுமி மாலை அவர்கள் கழுத்தில் அணிவிக்கும் அந்த வேளையில் கல்யாண மாலை உடனடியாக கிடைக்கும் என்பது இந்த ஆலயத்தில் கடைபிடிக்கப்படும் ஒரு சம்பிரதாயம். அதனாலேயே நிறைய பேருக்கு வரன் வரதா இங்கே நம்பப்படுது. சம்பந்தப்பட்ட நபரை அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் பார்க்கிற மாதிரி அமர வைத்து அங்கே ஹோம குண்டமும் அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் பார்க்கும் பார்வையில அமைக்கப்படுவது விசேஷம். அப்ப நமக்கு தோஷம் குருவால, ராகுவால, கேதுவால, சனியால, சூரியனால், செவ்வாயால், சுக்கிரனால, இப்படி எந்த கிரகங்களினால் நமக்கு தோஷம் ஏற்பட்டாலும் அந்த தோஷத்தை நவ கிரகங்கள் தோஷ நிவர்த்தி பூஜை செய்யும் பொழுது பார்ப்பது விசேஷம். இந்த ஆலயத்துல அஷ்டலட்சுமியும் பார்ப்பதும் விசேஷம். அப்ப நவ கிரகங்களின் நல்லாசி கிடைக்கும், தோஷம் நிவர்த்தி பெற்று. அப்ப நவ கிரகங்களின் நல்லாசி கிடைக்கும் பொழுது கிரக தோஷங்கள் எல்லாம் முழுமையாக நீங்கும் ஒரு அற்புதம் இந்த நாள்ல செய்யும் பரிகாரத்துல நடக்குது. இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம்ங்கிறது முத முதல்ல யார் செஞ்சாங்கன்னு கேட்டா ஆச்சரியப்படுவீங்க. முதன் முதலில் கடவுளில் தாய் பார்வதி தான் இந்த ஹோமத்தை செஞ்சாங்க, பரமேஸ்வரனான சிவபெருமானை திருமணம் செய்து கொள்வதற்காக. அவங்க பயன்படுத்திய அதே மந்திரம் தான் இந்த ஹோமத்தின் மூல மந்திரம். அதனாலதான் இந்த ஹோமத்துக்கு இவ்வளவு சக்தி இருக்கு. அதனாலதான் இது திருமண தடைக்கான கடைசி ஹோமமாக, கடைசி பரிகாரமாக சொல்லப்படுது. இதுக்கப்புறம் எந்த பரிகாரமும் தேவையில்லைன்னு எல்லோருமே சொல்றோம். நிறைய பேருக்கு இந்த ஹோமம் தெரியும், நிறைய பேர் நிறைய மண்டபத்துல கூட பண்ணியிருப்போம். ஆனா இங்கே அஷ்டலட்சுமியும் நவகிரக முன்னிலையில நம்மளும் உட்கார்றோம். ஹோம குண்டத்தையும் இந்த இறைவன்கள் பார்ப்பதால் தோஷ நிவர்த்தி உடனடியாக நடக்குது. சரி, இந்த நாள்ல கடன் எனக்கு இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு பணம் லாக் ஆயிடுச்சு, தொழில்ல வளர்ச்சி இல்லை, நல்ல வேலை இல்லை, பதவி உயர்வோ சம்பள உயர்வோ எதுவுமே எனக்கு கிடைக்கல, ஏன் யோகம் எனக்கு வேலை செய்யலைன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கான யோகம் ஆக்டிவேட் ஆகும். இந்த பௌர்ணமி நாள்ல ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆடி இருபத்தி மூணு ஆடி மாதம் வரும் நாலாவது வெள்ளிக்கிழமையில மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள இந்த ஆலயத்துல வந்து நீங்க எட்டு தேங்காய் உடைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கடன் கட்டாயமாக தீரும், உங்கள் கவலை கண்டிப்பாக நீங்கும், உங்களுக்கான பண வரவில் இருந்த சிக்கல் சரியாகும், உங்களுக்கு ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் வரலையா வரும், பிரிந்த தம்பதியர் ஒன்று சேரலாம். உங்கள் பணமோ பொருளாதாரமோ சொத்தோ இழந்திருந்தால், ஏமாற்றப்பட்டிருந்தால் உங்களுக்கான நியாயம் கிடைக்கும். கடவுள் உங்க பக்கத்துல நின்று உங்களுக்கான நியாயத்தை பெற்று தருவார். உங்கள் மீது ஏதாவது அவதூறு இருக்கு, உங்க மேல யாராவது பழி போட்டிருக்காங்க, திருட்டு பழியோ, அல்லது நீங்க ஜாமீன் கேரண்டி போட்டு அந்த கடனை இப்ப நீங்க கட்டிட்டு இருக்கீங்க, அல்லது குடும்பத்துல சண்டை சச்சரவா இருக்கு, பிரிஞ்சிருக்கீங்க, குடும்பம் உங்களை ஏளனமா பேசுது, உறவுகள் உங்களை மதிக்கல, நண்பர்கள் புறக்கணிக்கிறாங்க, இதையெல்லாம் மீட்டெடுக்கிறதுக்கு கடவுள் கொடுத்த நாள். பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அற்புத கிரக சேர்க்கை வரும்போது இதே மாதிரி ஒரு பரிகாரம் சொன்னோம். அதுல நூறு சதவீதம் எல்லாருக்கும் நடந்தது. இன்னைக்கு எல்லோருமே நம்மளை வந்து பெரிய அளவுல பேசுறதுக்கு அதுதான் காரணம். அப்படிப்பட்ட ஒரு உன்னத நாள் இப்ப வருது. இதை சரியாக பயன்படுத்திங்க. நம்பிக்கையோடு நீங்க இந்த பூஜையில் கலந்துக்குங்க. திருமண தடை உள்ளவர்கள், சம்பந்தப்பட்ட நபர் நேர்ல வருவங்களுக்கு தான் உடனடியாக தீர்வு கிடைக்குது. ஒருவேளை வெளிநாட்டுல இருக்கோம், நாங்க எப்படி இந்த பூஜையில கலந்துக்கணும் அப்படின்னா அவங்க வேற வழி இல்லைங்கும் பொழுது நீங்க யாருக்கு திருமணம் ஆகலையோ அவர்களோட ஜாதகத்தை ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டீங்கன்னா அதை பிரிண்ட் போட்டு அவங்க ஹோமத்திலையும் மகாலட்சுமியின் பாதத்திலும் வைத்து தோஷ நிவர்த்தி பூஜை செஞ்சு உங்களுக்கு அனுப்புவாங்க. அது பெரிய அளவிலான மாற்றத்தை தருது.
ஒருவேளை வரவே முடியலைங்க, ஃபேமிலியில என் பையனோ பொண்ணோ வரமாட்டாங்க, நிறைய பரிகாரம் செஞ்சு அவங்க ஓஞ்சி போயிட்டாங்க, ரொம்ப வெறுப்பா பேசுறாங்க, எங்களுக்கே கஷ்டமா இருக்கு அப்படின்னா ஏதாவது பேசி இந்த ஒரே ஒரு பூஜைக்கு அவங்கள கூட்டிட்டு வந்துருங்க. இல்ல வேற வழியே இல்லைன்னா அந்த ஒரிஜினல் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து நீங்க அவங்க சார்பா அப்பாவோ அம்மாவோ அல்லது அப்பா அம்மாவோ அல்லது சகோதர சகோதரிகளோ யாரோ ஒருத்தர் அந்த ஜாதகத்தை கொண்டு வந்து கலந்துங்க. ஹோமத்திலையும் லக்ஷ்மி கிட்டையும் வச்சு பூஜை பண்ணி அந்த ஜாதகம் தரும். ஆனா சம்பந்தப்பட்ட நபர் நேர்ல வந்து கலந்துகிட்டவங்களுக்கு கல்யாணம் உடனடியா நடந்திருக்கிறத நம்ம ஒவ்வொரு மாசமும் பாக்குறோம். ஒவ்வொரு நாளும் நமக்கு போன் வரும். அதுக்கெல்லாம் காரணம் அப்ப சம்பந்தப்பட்ட நபர் நேர்ல வரதான் ரொம்ப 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 விசேஷம். அப்ப கடன்ல இருக்கிறவங்களுக்கும் நம்ம தீர்வு சொல்லிட்டோம். அந்த நாள்ல மதியம் பன்னிரெண்டு மணியில இருந்து ரெண்டு மணிக்குள்ள எட்டு தேங்காய் விளக்கு போடுவது பெரிய அளவிலான வளர்ச்சியை தரும். இந்த ஆலயத்துல பன்னிரெண்டு மணிலிருந்து இரண்டு மணிக்கு தான் அபிஷேகமும் தீபாராதனையும் நடக்கும். அப்ப அந்த நேரத்துல நீங்க விளக்கு போடுவது பெரிய அளவிலான வளர்ச்சியை, மாற்றத்தை, முன்னேற்றத்தை, ஏற்றத்தை தரும். வரவே வராதுன்னு நினைச்ச பணம் வரும். வரவே வராதுன்னு நினைச்ச பேமெண்ட் பிசினஸ்ல இருக்கவங்க அல்லது வியாபாரத்துல இருக்கீங்க அப்படின்னா வரும். எனக்கு ப்ரமோஷனும் சம்பள உயர்வு வரல, அல்லது இந்த மார்க்கெட்டிங்ல சேல்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு கமிஷனோ அல்லது ஏதாவது இன்சென்டிவோ வராம இருக்கும், அது எல்லாமே வரும். உங்களுக்கு குடும்பஸ்தானத்துல குருவும் சுக்கிரனும் இணையும் பொழுது குடும்பம் அமையும், குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், குடும்பத்தில் சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் அமைதியும் பெருகும். இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னையிலிருந்து வரும்போது கள்ளக்குறிச்சியை தாண்டி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ள வருபவர்கள் கண்டிப்பாக முன்பதிவு செய்யணும். நீங்க கடன் தீர்வதற்காக தேங்காய் தீபம் ஏற்றுவதற்கு வரலாம். அதற்கு வந்து நீங்க முன்பதிவு செய்ய வேண்டியதில்லை. அதுக்கு எந்த கட்டணமும் எதுவும் இல்லை. திருமண தடைக்கு ஹோமத்துல உட்காருவதற்கு மட்டும் கட்டணம் ஆலயத்துல நிர்ணயிச்சிருக்காங்க. அந்த கட்டணத்தை நீங்க செலுத்திட்டு முன்பதிவு பண்ணிடணும். ஏன்னா குறிப்பிட்ட அளவுக்கு மேல அங்க உட்கார வைக்க இடம் இல்லைன்னு ஆலயத்துல ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. ஒரு மாசம் வந்து நிறைய பேர் வந்துட்டாங்க, உட்கார வைக்க முடியலன்னு அவங்க தவிச்சிட்டாங்க. அதனால சொன்னதுனால ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு இப்பவே முன்பதிவு பண்ணிடுங்க. யார் எப்படி பதிவு பண்றீங்களோ அந்த ஆர்டர் படி தான் ஆலயத்துல உட்கார வைப்பாங்க. அப்ப இப்பவே பதிவு பண்றவங்க முன்னாடி முன்வரிசையில ஹோமகுண்டத்துக்கு பக்கத்துல அமர்ந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்கன்னா கடவுள் உங்களுக்கான திருமண தடையை அல்லது பண வரவில் இருந்த சிக்கலை, உங்கள் கடனை தீர்ப்பதற்கு கடவுள் கண் திறந்து விட்டார். உங்களை வாங்கன்னு கூப்பிட்டுட்டார். சரி செய்யறேன், உங்களுக்கான தீர்வை நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டார். வருவதும் வராததும் அதற்கு முயற்சி எடுப்பதும் எடுப்பாததும் நம்ம கையில இருக்கு. ஆனால் கடவுள் கொடுத்த வாய்ப்பை, கடவுள் உங்களுக்காக கொடுத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி இந்த யோக நாளை சரியாக ஆக்டிவேட் செய்து வெற்றி பெறுங்கள்.
அந்த ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆடி இருபத்தி மூணாம் தேதி நடைபெறும் பூஜையில் நானும் வந்து கலந்து கொள்கிறேன். நாம் எல்லோருமே ஆலயத்தில் அன்னைக்கு நேரில் சந்திக்கலாம் என்று கூறி இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல நீங்க ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை மற்ற ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்த நண்பர்கள், உறவுக்காரங்க, கூட வேலை செய்யறவங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கு நீங்க ஷேர் பண்ணணும்னு நினைச்சாலும் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் வழியா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக நீங்க ஷேர் பண்ண முடியும். அல்லது இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும் பொழுது யூடியூப் நிறைய ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு தானாகவே போய் காமிக்கும். அவர்களும் இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறுவார்கள் என்று கேட்டுக்கொண்டு வீடியோவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு சிறந்த சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.